ஹலோ நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் மூணு சோப்பும் கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் நம்ம மந்த்லி பிளான்ல டே பிளான்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதே மாதிரி பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு ஆல் போர்டு நம்மளுக்கு சூப்பரான ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு நண்பா. இதில் வந்து நம்மளுக்கு ஆல் போர்டு மட்டுமே கிடைச்சிருக்கு. ஏபிஎஸ் பிசி ஏபிசி எல்லாம் டிஎல் லாட்ரி இதுலேயும் சூப்பரான ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு நண்பா. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நேற்று கொடுத்ததுல ஒன்பது பாச நண்பா, மாசான ஒரு பாச நான் சொல்லியிருந்தேன், நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். ஆனால் நம்ம எல்லாத்துலேயும் டபுள்ஸ் நம்ம உங்களுக்கு காமிக்கல நண்பா. இருந்தாலுமே நம்ம எட்டு ஒன்பது மூணு ஒன்பது ஒன்பது ஏழு அப்படி ஒரு வச்சிருக்கோம். ஒன்பது வர்றது நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தெரியும். ஆனால் அது வந்து டபுள்ஸ் இருந்துச்சு நண்பா. நாலு ஒன்பது ஒன்பது ரெண்டுமே பவர்லையும் அடப்புல வந்திருக்கு நண்பா. அடப்புனாலே நாலு ஒன்பது நாலு அது மாதிரி வந்து அடப்புன்னு சொல்லுவோம் நண்பா நம்ம. ஏன்னா அதில் வந்து மெத்தட் எடுக்கிறப்போ கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு மெத்தடை நம்ம எடுக்கலாம். அதனால வந்து அது ஒற்றை அடைப்படையில தான் நண்பா வரும். இதுங்கன்னா ஒற்றை அடைப்படைனா ஒன்று மூணு ஒன்று இல்லைன்னா நாலு ஆறு ஏழு அது மாதிரி நம்மளுக்கு ஒற்றை அடிப்படை டபுள்னா இப்போ ரெண்டு நாலு ஆறு எட்டுங்கிறோம்ல, அதே மாதிரி ஒற்றை அடிப்படையிலனா ஒன்று மூணு அஞ்சு ஏழு அப்படி வரும் நண்பா. இன்னைக்கு அப்படிதான் வரும். நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. நான் எடுத்திருக்கிற கெஸ்ஸிங்கு உங்க கணிப்புல வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. இன்னைக்கு பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். நம்ம கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மூணு ஒன்று ஏபி ஏசி பிசி பாருங்க மூணு ஆறு எட்டு ஒன்று ரெண்டு எட்டு ஏழு அஞ்சு ஒன்று ரெண்டு நாலு ஒன்று. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க மூணு அஞ்சு ரெண்டு ஏழு அஞ்சு ஒன்று நாலு ஒன்று ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க ஏ போர்டு மூணு நாலு, பி போர்டு ஒன்று அஞ்சு, சி போர்டு ரெண்டு ஏழு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. உங்க கணிப்புல வந்தால் நீங்க ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. அது மட்டும் இல்லை, நேற்று நம்ம சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்துருந்தோம். அதுவும் நம்மளுக்கு உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் அனுப்புகிறோம். நம்மள்கிட்ட டே பிளான்ல மந்த்லி பிளான்ல உள்ள நண்பர்கள் சூப்பரான ஒரு வெற்றி எடுத்துட்டாங்க. நேற்றே நல்ல ஒரு வெற்றி கொடுத்திருந்தோம் நண்பா. ஆஹ் இன்னைக்கும் நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கேன். அதாவது கேரளா லாட்டரிக்கும் டிஎல் லாட்டரிக்கும் நம்ம கெஸ்ஸிங் எடுத்துட்டோம். உங்களுக்கு கேரளா லாட்டரி மட்டுமே கொடுக்கறதுனால நம்மளால டிஎல் லாட்டரி கெஸ்ஸிங் கொடுக்க முடியல நண்பா. ஏன்னா பார்க்குற நண்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா லைக்கு கூட பண்றது இல்லை, சும்மா ஏனோ தானோன்னு பார்த்துட்டு போறாங்க. வின்னிங் அடிச்சா போதுன்ட்டு. நம்ம நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இதுக்காகவே உழைக்க உழைக்கிறோம். அது வந்து யாருமே பார்த்துட்டு லைக் பண்ண மாட்டாங்க. அதுவே நம்மளுக்கு வருத்தமா இருக்கு. நீங்க பார்க்கணும் நண்பா. மீண்டும் மீண்டும் உங்களுக்காக நான் முயற்சி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன். நம்ம சேனல்ல போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்க எடுக்கிற வெற்றியை உங்க ஃப்ரெண்டு எடுக்க என்னோட வாழ்த்துக்கள் நண்பா.